Vilvam Aanmeegam channel அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று ஆடிப்பூர திருவிழா எங்கள் அருள்மிகு ராஜகணபதி ஆலய வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு இன்றைக்கி ஆடிப்பூர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அவருடைய முதல் இதுவாக அபிஷேகங்கள்லாம் ஆரம்பிக்க போகுது. அதையெல்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். அடுத்தது சந்தன காப்பு, அதுக்கு அடுத்தது பிரசாத விநியோகங்கள் எல்லாம் நடைபெறும். இந்த வீடியோ பதிவை பார்த்து அம்பாளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சமயபுரத்தாளே, புன்னைநல்லூர் மாரியம்மா, மாங்காட்டம்மா, திருவேற்காட்டம்மா, கற்பக ரக்ஷாம்பாள் அம்மா, கற்பகாம்பாள் அம்மா, உறையூர் வெக்காளியம்மா, திருமச்சியூர் லலிதாம்பிகா அம்மா, சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா, எல்லாம் நல்லபடியாக நடக்க அருள் புரியம்மா தாயே, தெய்வமே, மூகாம்பிகை தாயே.
உலகினை காக்கும் கடமையினாலே கேட்க நீ மறந்தாய். பூவாய் குவிந்த நாசி அழகிய கன்னமும் பவளவாயும் வலம்புரி கழுத்தும் வைரமாய் தோளும் உலகுக்கே அமுதம் வழங்கிடும் மார்பும் மணிக்கழுத்தினிலே நவமணி நிலவிதுவென்றே சித்தமும் மயங்கி சங்கரி அம்பிகை காக்க சித்தி முழுவதும் சங்கரி காக்க இரு புருவங்களும் காக்க பரிவுடன் முகவாய் பார்வதி காக்க வதனம் முழுவதும் வெள்ளி மற்றும் பெருச்சோடியமும் கொல்லை ஒற்றை தலைவலி ஒளியும் சுளுக்கும் மற்றைய வாதம் வலிகளை எல்லாம் அண்டச்சளியும் நெஞ்சு சளியும் கைகால் உளைச்சலும் தீர்த்திடுமே. பார்வதி தோள்வலி மலச்சிக்கல்களும் பார்வை மறைக்கும் பலவகை கண்ணும் கைகால் சுளுக்கும் அன்னை போற்றி மதிபோல் முகமும் விழியும் போற்றி வரம் தரும் கரங்கள் ஆயிரம் போற்றி திருவடி இரண்டும் அழகுற போற்றி.
சார் எடுத்து போட்டு இந்த கவர் என்கிட்ட கொடுத்து. ம் சரி.
கற்பூர பரம்பொருளாளி போற்றி, கற்பனை கெட்டா காரணி போற்றி, கனவில்லல் கருமாரி போற்றி, புனல் முதல் மூலம் மைந்தானாய் போற்றி, வானிலாழும் காலையே போற்றி, எரியழி சங்கரி நான்முகி போற்றி, நீலி கருமாரி உந்தன் பாதமே போற்றி, அன்று பூரணி.
ஓம் நித்யபுஷ்டாயை நம. ஓம் விபாவரியை நம. ஓம் அதித்யை நம. ஓம் தீப்தியை நம. ஓம் தீப்தாயை நம. ஓம் வசுதாயை நம. ஓம் வசுதாரிண்யை நம. ஓம் கமலாயை நம. ஓம் காந்தாயை நம. ஓம் காமாட்சியை நம. ஓம் சூரசம்பவாய நம. ஓம் அனுகிரகப்பிரதாயை நம. ஓம் புத்தயே நம. ஓம் அனகாயை நம. ஓம் ஹரிவல்லபாயை நம. ஓம் அசோகாயை நம. ஓம் அமிர்தாயை நம. ஓம் தீப்தாயை நம. ஓம் லோகசோக விநாசின்யை நம. ஓம் தர்மநிலையாயை நம. ஓம் கருணாயை நம. ஓம் லோகமாத்ரே நம. ஓம் பத்மபிரியாயை நம. ஓம் பத்மஹஸ்தாயை நம. ஓம் பத்மாட்சியை நம. ஓம் பத்மசுந்தரியை நம. ஓம் பத்மோபவாயை நம. ஓம் பத்மமுகியை நம. ஓம் பத்மநாபபிரியாயை நம. ஓம் ரமாயை நம. ஓம் பத்மமாலதாராய நம. ஓம் தேவியை நம. ஓம் பத்மின்யை நம. ஓம் பத்மகந்தின்யை நம. ஓம் புண்ணியகந்தாயை நம. ஓம் சுப்பிரசன்னாய நம. ஓம் கௌரியை நம. ஓம் வராகியை நம. ஓம் கமலப்பிரியாயை நம. ஓம் சரஸ்வதியை நம. ஓம் கமலாயை நம. ஓம் மாயை நம. ஓம் மாதங்கியை நம. ஓம் அபராயை நம. ஓம் அஜாயை நம. ஓம் சாகம்பரியை நம. ஓம் சிவாயை நம. ஓம் சங்கியை நம. ஓம் குண்டலியை நம. ஓம் வைஷ்ணவியை நம. ஓம் கிரியாயை நம. ஓம் ஸ்ரீயை நம. ஓம் ஐந்தரியை நம. ஓம் மதுமதியை நம. ஓம் கிரிஜாயை நம. ஓம் சுலகாயை நம. ஓம் அம்பிகாயை நம. ஓம் தாராயை நம. ஓம் பத்மாவதியை நம. ஓம் ஹம்சாயை நம. ஓம் பத்மநாப சகோதரியை நம. ஓம் அபர்ணாயை நம. ஓம் லலிதாயை நம. ஓம் நாதனை.
என்னங்க?
எங்கள் கோவில் ஆடிப்பூர சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிறப்பாக நடந்ததுங்க. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி வருஷா வருஷம் எங்கள் கோவிலில் இந்த ஆடிப்பூர திருவிழாவை மிக எளிய முறையிலையும் அதே சமயத்தில் மிக சிறப்பாகவும் நம்ம கொண்டாடிட்டு வரோங்க. எல்லா சுமங்கலிங்களும் கலந்து அஷ்டோத்திரம்லாம் சொல்லி பூஜைகள்லாம் செய்து சக்கரை பொங்கல், சுண்டல், ஆடிக்கூழ் எல்லாம் தயார் பண்ணி பிரசாத விநியோகம் பண்ணி அருமையாக அம்பாளை வழிபட்டோங்க. நீங்கள் பார்க்குற இந்த நேரம் எங்கள் அம்பாள் உங்களுக்கும் எல்லாருக்கும் நல்ல ஆயுசையும் ஆரோக்கியத்தையும் தீர்க்க சுமங்கலியாக குடும்பத்தோடு எல்லாம் நல்லா சந்தோஷமாக வாழ அருள் புரியணும்னு எல்லாம் வல்ல எங்கள் துர்க்கை அம்மனை நான் மனமாற வேண்டிக்கிறேங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.